ஏல விஜயகுமாரே, நம்ம கூப்பிட்டா இந்த பிள்ளைகளுக்கு காதே கேட்காது. இதே அவங்களுக்கு முட்டாய் வாங்கணும்னா ஓடி வருவாவ. தாத்தா அது வேணும் இது வேணும்னு வாங்கி கொடுத்த பிறவிக்கு ஒரு உதவிக்கு கூட ஆளை காணாது. வீட்டுக்குள்ள வாழை மரத்தை கொண்டு வச்சிருக்குது. ஏ விஜயகுமாரு,
ஏ தாத்தா, தாத்தா
லே எங்கெல்லாம் போனா?
வீட்டுக்குள்ளதானே இருக்கேன். எதுக்கு தாத்தா என்ன இப்படி சத்தம் போட்டு சத்தம் போட்டு கூப்பிட்டுட்டு இருக்கிறிய? பக்கத்து வீட்டுல உள்ளவிய எல்லாம் என்ன ஏசியாவ, ஏன் உங்க தாத்தா இவ்வளவு சவுண்டா கூப்பிடுவு, நீ காது கேட்காத மாதிரியே இருப்பான்னு.
ஆமா, கேக்கெல்லாம் வாங்க போனோம் அப்படின்னு சொன்னால மார்க் எவ்வளவு? பாஸ் ஆயிட்டியா?
கேக்கதான் ஏற்கனவே தந்தம்ல, வாங்கி தின்னியல.
அப்படியா, சரி சரி. எனக்கு ஒன்னும் ஓர்ம இல்லை பிள்ளை. ஆமா, அஞ்சு படம் பாஸ் ஆகிட்டியா?
இவரு வேற நூறு நேரம் கேட்பாரு.
லே லே ஒன்னே தான்.
சும்மா குத்தாதுங்க தாத்தா.
உன்னை அஞ்சு படம் பாஸ் ஆகிட்டியான்னு கேட்டேன், சொல்லாம நிக்கியா?
தாத்தா ஆறு பாடம் பரிச்சை எழுதுனேன், மூணு பாடம் பாஸ்.
ஆறுல மூணு பாஸ்னா மூணு தோத்து போனியல.
சப்பா, ஐயோ. சரி, ரொம்ப ஒண்ணும் யோசிக்காண்டா, எடுத்துட்டு வாரேன். எள்ளு போல கேக்க ஃப்ரிட்ஜ்ல வச்சுட்டு புறவு சாப்பிடலாம்னு வச்சிருந்தேன். அதை கேட்டு கேட்டு இருக்க விடாம ஆக்கியாரு. கேக்க கொடுத்தது தான் முத வேலை.
என்ன பிள்ளைகளோ, ஒரு வருஷம் போச்சா?
மாமா, சாயங்காலம் கல்யாண வீடு இருக்கு, சாயங்காலம் மண்டபத்துக்கு வருவீங்களா?
யாருக்கம்மா கல்யாணம்?
பத்து ரோசு மூணு கல்யாணம் மாமா.
யாது பத்து ரோஸு? லாரிக்கார பத்து ரோஸா?
அந்த தேங்காய் வெட்டு பத்து ரோசு.
அப்படி அவனும் மோய் இருக்கானோ?
சப்பா, இனி இவருக்கு விளக்கம் சொல்லி தாங்காதே. ஆமா மாமா, அவனுக்கு ஒரு மொவனும் மொவளும் உண்டா. ஏற்கனவே மொவளை வந்து மேலாசரி பள்ளத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு.
மேலா சரிபுலத்துல யாரு கட்டி கொடுத்தான்?
யாரை கட்டி கொடுத்தான்லாம் எனக்கு தெரியாது, ஒரு கண்டக்டர் கொடுத்தாவ.
கண்டக்டருக்கா கொடுத்தான் அவன்? பொண்ணு என்ன படிச்சிருக்கியா? உத்தியோகம் ஏதாவது உண்டா?
மாமா எனக்கு ஒண்ணுமே தெரியாது மாமா. கல்யாண கார்டு வருவு, நாம போயிட்டு இருக்கோம், அவ்வளவுதான் எனக்கு தெரியும்.
சரி அம்மா சரி. உனக்கும் தெரியாதுல்ல, வீட்டுக்குள்ளேயே கிடக்கியது, ஊர் உலகம் தெரியாம இருக்கா. சரி, இந்த பத்து வருஷம் என்ன வேலை பாக்கியான்னு தெரியுமாம்மா?
அது ஏதோ கம்பெனில மேனேஜரா இருக்கானா.
எங்க மெட்ராஸ்லயா?
ஆமா, மெட்ராஸ்ல இருந்து தான் போட்டலே. மக்களே இங்க வா. இந்த பத்து வருஷம் மூணுக்கு எங்க மக்களே வேலை? அந்த அண்ணே மெட்ராஸ்ல ஒரு கம்பெனில வேலை பார்க்காவ. மெட்ராஸ்ல கம்பெனில வேலை பார்க்கானா.
இல்லே, எங்க ஏதோ கொண்டு வரேன்னு போனா?
தாத்தா ஏற்கனவே ஃப்ரிட்ஜ்ல இருந்த கேக் யாரோ எடுத்து தின்றுக்காவ. நான் உண்மையிலே வச்சேன் ஒரு பெரிய துண்டு. சத்தியமா நான் எடுக்கல லே, அதுல தானே இருந்து நான் புறவு தின்னலான்ல வச்சிட்டு வந்தேன். நானும் எடுக்கல, அப்ப நீங்களும் யார் எடுத்து தின்னது?
இல்ல என்னட்ட கேட்காத, எனக்கு தெரியாது. நீ தான் கொண்டு கொண்டு எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தா, நீ தான் எடுத்து தின்றுப்பியா இருக்கும்.
ஏன் நம்ம பிரிட்ஜில் எள்ளு போல ஒரு கப்புக்குள்ள போட்டு வச்சிருந்த அதா?
கப்புக்குள்ளே போட்டு வச்சிருந்தேன், ஒரு பெரிய நீல கலர் டப்பால இருந்து.
அதுதான் அந்த பிளாஸ்டிக் டப்பால இருந்தது தானே?
ஆமா, அது எங்க?
அது நான் என்னத்தையோ நினைச்சு வாயில தூக்கி போட்டேன்.
போட்டுக்கிட்டா கொண்டா கொண்டான்னு கேக்குறிய, சும்மா வந்துட்டே இருக்குமா?
வேற முட்டாசி ஒன்றும் வாங்கலையாகும்.
ஆமா, அறுநூறுக்கு மூணு மார்க் குறைஞ்ச அந்த குட்டியே குடுக்கல. நான் இவருக்கு மூணு பாடம் ஃபெயில் ஆன பிறகுக்கும் எல்லாம் வாங்கி கொடுத்த பிறகு சும்மா கொண்டா கொண்டான்னு கேட்காரு.
மாமா எப்படி ராத்திரி சாப்பிட வருவீங்களா இல்ல உங்களுக்கும் சேர்த்து அரி போட்டு பொங்கட்டா?
ராத்திரிக்கு பாப்போம். நீ மதியத்துக்கு ஒத்தைக்கு அவிச்சு வை. ராத்திரி வர முடிஞ்சா வாரேன். அதுல ஒரு பிடி சோத்து தின்னுட்டு வாரேன்.
ராத்திரியா? ராத்திரி பிரியாணி பொடியாகலாம்.
பிரியாணியா? வயிற்றுக்கு சரியா இருக்காது. ஏம்மா பிரியாணி எல்லாம் எப்படின்னு எனக்கு தெரியலம்மா. நீ ராத்திரிக்கு எனக்கு ரெண்டு துவாயத்தை சுட்டுதாம்மா.
சரி மாமா, அப்ப நாங்க ரெண்டரை ராத்திரி கல்யாணம் இட்டு போவோம். உங்களை ரெண்டு தோசை சுட்டு வச்சுட்டு போறேன்.
சரி பிள்ளை.
வா, நாளையில இருந்து உனக்கு பள்ளியோடத்துல கிளாஸ் நடத்த போறாங்களாம்.
அம்மா என்னம்மா சொல்ல?
ஆமால, தோத்து போன பிள்ளைகளுக்கெல்லாம் டீச்சர்ஸ் மாதிரி வர சொல்லி பள்ளியோடத்துல கோச்சிங் கொடுக்காங்களாம். ஜூன் ஜூலை மாசத்துல பரீட்சை நடக்க போவான். அதுல எல்லா பிள்ளைகளையும் பாஸ் ஆக்க வைக்கணும்னுட்டு சிஓ ஆர்டர் போட்டிருக்காராம். அதனால ஒழுங்கா போவா பள்ளியோடத்துக்கு. மத்தியானம் சோறு நான் கொண்டு வந்து தரலாம்.
அப்ப அபினேஷ் வருவானா?
ஏன்னா தெரியாது, எல்லாரும் வரணுமா, அவைய அட்டண்டன்ஸ் எல்லாம் எடுப்பாங்களாம்.
ஐயோ கடவுளே, திரும்ப அந்த கெமிஸ்ட்ரி டீச்சர்ட்டயா போய் மாட்டணும். சவுண்ட் போட்டு சவுண்ட் போட்டு கொன்னு விடுவாங்களே அம்மா.
நான் வெளியே போயிட்டு வரேன்ல, வீட்டுக்குள்ள பத்திரமா இரு, எங்கேயும் போயிடாத.
ஐயோ, பேசாம எவனையாவது பார்த்து எழுதியாவது பாஸ் ஆயிருக்கலாம். ச்சே, இப்படி நேர்மையா இருந்து இப்படி ஆயிப்போச்சே. நம்ம எங்க நேர்மையா இருந்தோம்? காட்டி தரதுக்கு எவனும் முன் வரல. நம்ம பார்த்து எழுதுறதுக்கு எட்டி எட்டி பார்த்த நேரம் அதை பார்த்துக்கிட்டு அங்குள்ள மிஸ் திரும்பாத திரும்பாதன்னு சொல்லிக்கிட்டே இருந்து, ச்சே, எப்படி வாய்ப்பில்லாத இடத்துல போய் சிக்கிட்டேனே. இனி எல்லா நாளும் அழகா சுத்துவானோ, ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு வருவானோ. நான் இனி என்ன செய்ய போறேன்? டெய்லி பேகையும் போட்டுக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போனோம். இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். சுடரி சுடரி உடைந்து போகாதே.
இங்க தானே வாரேன்னு சொன்னாவ, அவியல காணவே இல்ல.
ஓய் பூமாரி.
ஐயோ வந்துட்டாவ போல இருக்கே, இப்ப என்ன செய்யதுக்கு?
பூமாரி ஏன் இப்படி என்ன கண்டதும் ஓடியா? இல்ல பூமாரி.
ஐயோ கைய விடுங்க, யாராவது பார்த்து வீட்டுல சொல்லிட போறாங்க.
சரிம்மா தாயே, கைய விட்டாச்சு. இப்ப திரும்புவியா, என்கிட்ட பேசுவியா? ம் பூமாரி, இனி எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? ஆ, இந்த கண்ணாடி எவ்வளவு சூப்பரா இருக்கு தெரியுமா? உனக்குன்னே மேட்சா செஞ்சது மாதிரி இருக்கு.
சரி, ஏன்னா நேராவும் நான் வீட்டுக்கு போறேன், போறோம் பேசுவோம்.
என்ன பூமாரி, நான் உனக்கு எவ்வளவு தூரத்துல இருந்து பார்க்க வந்திருக்கேன் தெரியுமா? ஆ சொல்லு பூமாரி.
என்னத்த சொல்லணும்?
என்ன உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா?
அது அது வந்து
என்ன பூமாரி பதிலே சொல்ல மாட்டீங்க? இப்படி மௌனமா இருக்குதுக்கா நான் அங்க இருந்து உன்னை பார்க்க வந்தேன். சொல்லு பூமாரி, என்ன உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா?
உங்களை எனக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
சரி பூமாரி. ஏ பூமாரி, என்ன நீ நான் பேசணும்னா திரும்பிக்கிடியா?
அதான் உங்களை பிடிக்கும்னு சொல்லிட்டேன்ல, நான் இனி வீட்டுக்கு போறேன்.
இங்க பாரு பூமாரி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலான்னு தான் வந்தேன்.
சொல்லுங்க.
ஆமா, உன படிப்பு எப்ப முடியுது?
இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு.
உண்மையிலே என்ன லவ் பண்றியா பூமாரி?
உங்களை பிடிக்கும், ஆனா அது லவ்வா என்னன்னு எனக்கு தெரியல.
எனக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க பூமாரி, நான் கல்யாணம் பண்ணிட்டு போட்டுமா?
என்ன சொல்றீங்க? உங்களுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்காவளா?
ஆமா, ஊருக்குள்ளேயே எங்க பக்கத்து தெருவுல ரெண்டு கிலோ தங்கம் பொடின்னு ஒரு பிள்ளைய எனக்கு பேசிட்டு இருக்காவ.
சரி, அப்போ உங்களுக்கு அந்த பிள்ளைய பிடிச்சிருக்குவா?
எல்லாம் நீ சொல்லிய பதில்ல தான் இருக்கு பூமாரி.
அதுக்கு உங்க அப்பா அம்மா என்ன சொன்னாங்க?
அவியலுக்கெல்லாம் பரிபூர்ண சம்மதம். நான் தான் இன்னும் ஒன்னும் பிடி கொடுக்காம இருக்கேன். எல்லாம் உன் பதில கேட்டுட்டு சொல்லலாம்னு தான்.
நான் போறேன், நீங்க அவளையே கல்யாணம் பண்ணிட்டு போவாங்க.
என்ன பூமாரி இப்படி பிடி கொடுக்காம பேசினா நான் என்ன செய்யறதுக்கு?
சரி, அப்ப நீங்க உங்க விருப்பம் போலயே செய்யுங்க.
அப்படின்னா நான் இங்க இவ்வளவு தூரம் வந்திருப்பேனா பூமாரி உன்னை தேடி?
எதுக்கு வந்தீங்க? நீங்க அவளையே கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்க வேண்டியதுதானே?
உன்னைய விட்டுட்டு நான் எப்படி பூமாரி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணதுக்கு? நான் ஒரு காரியம் சொல்ல, நீ கேப்பியா?
என்ன சொல்லுங்க?
இந்த பக்கமா வா. முதல்ல அழாம கண்ணை தொடச்சிட்டு வா பூமாரி. நான் உன்னை எங்க கூப்பிட்டாலும் வருவியா பூமாரி?
அப்படின்னா என்ன சொல்றீங்க? எனக்கு எதுவுமே புரியல.
இல்ல நீ தப்பா நினைக்கலன்னா நம்ம ஓடி போய் கல்யாணம் பண்ணிப்போமா?
ஐயோ நான் வரவே மாட்டேன். என்ன வந்தாலும் சரி நான் வரவே மாட்டேன்.
நீ மட்டும் எனக்கு இல்லைன்னு வச்சுக்கோ, நான் விஷம் குடிச்சு செத்து போவேன் பூமாரி. என்னை பத்தி உனக்கு தெரியாது.
ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
அப்படின்னா இன்னும் நைட்டுக்குள்ளாடி நீ எனக்கு ஒரு முடிவை சொல்லிரு, சரியா? காலையில வரைக்கும் தான் உனக்கு டைம்.
சரி, நான் யோசிச்சு பதில் சொல்றேன் உங்களுக்கு.
நம்பலாமா?
சரி, நான் வீட்டுல போய் யோசிச்சே எதனால உங்களுக்கு நான் சொல்றேன்.
நல்ல பதிலா சொல்லு பூமாரி. உன்னையத்தான் நான் நம்பி இருக்கேன். உன் கையில தான் என் வாழ்க்கை இருக்கு. எனக்கு வாழ்வா சாவாங்கிறது உன் கையில தான் இருக்கு. நீ தான் முடிவு பண்ணும் பூமாரி. பூமாரி, நல்ல பதிலா சொல்லுவேன்னு நான் காத்துட்டு இருக்கேன்.